வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம மீந்து போன இட்லியில் ஒரு டேஸ்ட்டான ரொம்ப சுவையான எப்படி ஒரு டிஃபன் செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் தமிழ் பொண்ணு சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மீந்து போன இட்லியில் செஞ்ச ஃப்ரைடு idly egg masala. இது எப்படி செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மீந்து போன இட்லியை எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான இட்லியில் இந்த மாதிரி செய்ய வராது. ஸோ நான் காலையில் சுட்டுட்டு ஈவினிங் மீந்து போன இட்லியில் நான் இதை செய்ய போகிறேன். 3 இட்லி நான் எடுத்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இல்லாமல் ஒரு வெங்காயத்தாள் வந்து நான் எடுத்திருக்கேன், ஒரே ஒரு தாள். இது நான் செடி வச்சுருக்கிறதுனால நான் ஒன்று ஃப்ளேவருக்கோசரம் எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் தப்பு இல்லை. கொஞ்சம் கருவேப்பிலை தழை, ஒரு பச்சை மிளகாயை 4ஆக கீறி வச்சுருக்கேன். இது இல்லாமல் 2 முட்டை எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த எக் மசாலா எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம இட்லி எடுத்துக்க போகிறோம். இட்லி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கத்தியில் வரும்போது கொஞ்சம் ஒட்டிகிட்டு வருதுன்னு நினச்சிங்கன்னா கத்தியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ வந்து இட்லி உங்கள் கத்தியோட ஒட்டாது. நான் 3 இட்லியும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன் இந்த மாதிரி பொடி பொடியாக. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணலி வச்சு எண்ணெய் காய வச்சிடலாம். அந்த காஞ்ச எண்ணெயில் இந்த இட்லி எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுக்கிறது அப்படிங்கும்போது 4 பக்கமும் நீங்கள் திருப்பி திருப்பி விட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வர மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. பார்க்கவே இது இட்லி மாதிரி தெரியாது. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா ப்ரெட் பீசஸ் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. எல்லா பீசஸையும் பொரித்து எடுத்துக்கிட்டு நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் இதுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கிட்டால் நல்லாவே இருக்கும். ஸோ கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கோங்க. இப்போ இது கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் வெங்காயத்தாளையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா வணங்குற அளவு வணக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா லைட்டாக ப்ரௌனிஷாக வர அளவு வணக்கி விட்டுட்டே இருங்க. நடுவுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீறி வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் கருவேப்பிலை தலையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ மறுபடியும் நல்லா கொஞ்ச நேரம் வணக்கி விட்டுட்டு வெங்காயம் நல்லா வணங்கினதும் இதில் 2 முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்க போகிறோம். இப்போ நான் 2 முட்டையும் ஊற்றிட்டேன். இப்போ இந்த முட்டையோட கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இட்லிலேயே பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்து தான் இட்லி சுட்டிருப்போம். ஸோ இந்த வெங்காயம் முட்டைக்கு மட்டும் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் நல்லா வேணும்னா கொஞ்சம் பெப்பரும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது சேர்த்துக்கிட்டு முட்டையை உடனே வணக்கி விட வேணாம். கொஞ்ச நேரம் ஃப்ளேம் கம்மியாக வச்சு விடுங்க. முட்டை கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் தான் நல்லா இருக்கும், வாய்க்கு தட்டுப்படுறதுனால. ஸோ கொஞ்சம் முட்டை பாருங்கள், இப்போ கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. பாதி வேக்காட்டில் இருக்கும் போதே நீங்கள் அந்த பொரித்து வச்சுருக்கிற இட்லியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் முட்டையோட அந்த இட்லி நல்லா மிங்கிள் ஆகி டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா கிளறி விடுங்க. முட்டை கொஞ்சம் வெந்துட்டுருக்கட்டும். இப்படி நல்லா மசாலாவும் முட்டையும் நல்லா கலந்து வழங்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவு கறி மசாலா தூள் போட்டிருக்கேன். இந்த கறி மசாலாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் போடணும்னு இல்லை, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது போட்டாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. நல்லா அந்த முட்டை வேகிற அளவு நல்லா வணக்கி விட்டு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு தேவையான fried chilli idli egg masala ready ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இதை நம்ம பரிமாறிடலாம். பாருங்கள், இட்லின்னே இது கன்ஃபார்மாக கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவு இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இட்லி எப்படியே போடலனாலும் நல்லா 65 போடுற மாதிரி கூட இந்த மாடலில் செஞ்சு பார்க்கலாம். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அடுத்த வீடியோவில் அதை எப்படி செய்யலாங்கிறத அப்லோட் பண்ணுறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் வீடியோ கீழே இருக்கிற லைக் பட்டனை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Tamil Ponnu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.